ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB exams வந்து இன்றைக்கி வந்து இந்து தமிழில் வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான் இந்த தேர்வை வந்து தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. ஹைகோர்ட் வந்து அந்த கேஸை பார்த்துட்டு TRB வந்து இதை பரிசீலனை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து கேஸை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் TRB வந்து என்ன பரிசீலனை பண்ண, தேர்வு வந்து தள்ளி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து TRB நடந்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி தான் வெளியில் பார்க்க போகிறோம். ரைட்டா? சரி, இந்த செய்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம winxclass IAS academy இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைக்காலஜிக்கு வந்து வீடியோ கொடுத்துட்டு வரோம். லிங்கேஸ்வரி மேடம் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபோர்த் யூனிட்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடிய 10 யூனிட்டுக்குமே உங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கு வந்து வீடியோக்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் முதல் முறை இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோக்களை வந்து பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதில் டேட் நான் சொல்லிடுறேன். இது வந்து சென்னை எடிஷனில் இருக்குது, மற்ற எடிஷனில் இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து இந்து தமிழில் சென்னை எடிஷனில் இன்றைக்கி புதன்கிழமை September 24, 2025 page number 10. ரைட்டா? ஸோ டவுட்டுன்னா நீங்கள் இந்த பேப்பரை வாங்கி பார்த்துக்கலாம். சென்னை எடிஷனில் வந்து இருக்குது, மற்ற எடிஷனில் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க ஆலோசனை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்போ எக்ஸாம் வந்தது, குரூப் 2 எக்ஸாம் வந்து September 28 இருந்ததுனால வந்து தேர்வு வந்து தள்ளி வச்சாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த செய்தியெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். இதில் இந்த பேராகிராஃப்லேருந்து பார்த்துக்கலாம். இந்த நிலையில் இந்த ஆண்டு முதுகலை ஆசிரியர் தேர்வில் கல்வி உளவியல் மற்றும் பொதுறிவு பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நமக்கு சைக்காலஜியும் ஜிகே தான் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை காரணங்காட்டி தான் வந்து ஆக்சுவலாக வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கணும்னு சொல்லி. ஸோ அதை வந்து இந்த இதில் போட்டிருக்காங்க. புதிய பாடத்திட்டத்தின் தேர்வுக்கு தயாராக 3 வார கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் என அறிவுறுத்தினர். அவங்க பரிசீலனை பண்ணலாம் தான் சொன்னாங்களா இல்லையா, நீங்கள் தள்ளி வைங்க வைக்காதீங்கன்னு சொல்லி ஜட்மெண்ட்டாக வந்து கொடுக்கல, பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க கேஸை. இதை தொடர்ந்து இந்த கேஸுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து இதை தொடர்ந்து தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று தேர்வுகள் சிலர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை வந்து சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். அதாவது இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கணும்னு சொல்லி அன்பில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை வந்து மீட் பண்ணதா ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. இந்த சூழலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் எஸ் ஜெயந்தி தலைமையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை, அதாவது நேற்று முன்தினம், அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை, நேற்று முன்தினம் திங்கட்கிழமை. ஸோ திங்கட்கிழமை வந்து டிபிஐ வளாகத்தில் உள்ள ஆசிரியர் தேர்வு வாரிய கூட்டரங்கில் நடந்தது. ஸோ இந்த வந்து நீதிமன்றம் வந்து பரிசீலனை பண்ண சொல்லியிருக்கு. அமைச்சர்கிட்டையும் இந்த செய்தி போயிருக்கு. நம்ம எக்ஸாமை தள்ளி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து திங்கட்கிழமை பண்ணதா இந்த செய்தியில சொல்லியிருக்காங்க. கூட்டத்தில் நடந்தது. இதில் அதில் தேர்வை திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்றத்தின் அறிவுரையை ஏற்று தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாமா என விவாதிக்கப்பட்டது. ஸோ விவாதம் பண்ணியிருக்காங்க, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விவாதிக்கப்பட்டது. பள்ளி கல்வி அமைச்சரும் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. ஸோ அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட இவங்க வந்து பெட்டிஷன் மாதிரி, அதாவது நேரில் போய் சந்திச்சிருக்கிறதுனால ஸோ எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிவுறுத்தியதாக தெரிகிறது. எனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ வந்து நீதிமன்றம் பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட நீங்கள் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு அறிவுரை வந்து சொன்ன மாதிரி வந்து ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆலோசனை கூட்டத்தில் விவாதம் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்றதான் வந்து செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ TRB வந்து இது வரைக்கும் வந்து அஃபீஷியலாக வந்து நமக்கு வந்து தள்ளி வைக்கிறதா இல்லையா என்ன ஏதுன்றதை நமக்கு சொல்லலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோக்குள்ள கொடுத்துருப்பேன். இதுக்கு முன்னாடி வந்து பத்திரிகை செய்தியை பேஸ் பண்ணி இந்த வாரம் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து TRB வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திங்கள், செவ்வாய், புதன் முடிஞ்சிச்சு, வியாழன், வெள்ளி, சனி, இன்னொரு ஒரு 3 டேஸில், ஒரு வித்தின் 3 டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த தேர்வை வந்து தள்ளி வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற அஃபீஷியல் நியூஸ் வந்து TRB வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே விவாதம் பண்ணி மீட்டிங் போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த மீட்டிங்கோட இறுதி டிசிஷன் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நமக்கு வந்து TRB யோட வெப்சைட்லேயே ப்ரெஸ் நியூஸ் கொடுத்து வந்து இன்னும் 1 or 2 டேஸில் நமக்கு வந்து தெரிவிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ அவங்க அஃபீஷியலாக சொல்லும் போது தான் நமக்கு வந்து தேர்வு தள்ளி போச்சா இல்லையான்றதே நமக்கு தெரியும். பட் ஆனால் வாய்ப்புகள் வந்து இருக்கான்னா இந்த செய்தி இந்த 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 பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா எக்ஸாம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நமக்கு தெரியுது. பட் என்னோட தனிப்பட்ட கருத்தாக வந்து நான் தள்ளி போகுது போகலை அப்படின்றத எதுவும் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நான் தள்ளி போகும்னு சொன்னாலும் பிரச்சனை, தள்ளி போகாதுன்னு சொன்னாலும் பிரச்சனை. ஸோ TRB அஃபீஷியலாக செய்தி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க, ஆலோசனை பண்ணியிருக்காங்கன்ற செய்தி இதில் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ 1 or 2 டேஸில் நமக்கு ஏதாவது ஒரு அஃபீஷியலான நியூஸ் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அஃபீஷியலான செய்தி வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் கருத்துங்கன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.